ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்க வைபவத்திலே பல விஷயங்களை நாம் தொடர்ந்து அனுபவித்து வருகிறோம். இன்றைய தினம் ஸ்ரீரங்கத்திலே நடக்கக்கூடிய உற்சவங்கள், நம்பெருமாளுக்கும் நாச்சியாருக்கும் என்னென்ன உற்சவங்கள் நடக்கின்றன என்பதை ஓரளவுக்கு அனுபவிக்கலாம். இங்கே மாதந்தோறும் ஏகாதசி, அமாவாசை, ரேவதி ஆகிய தினங்களிலே பெருமாளுக்கு புறப்பாடு மற்றும் திருமஞ்சனம், தீர்த்த கோஷ்டி இவையெல்லாம் நடக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் புனுகு காப்பு. புனுகு என்பது ஒரு வாசனை திரவியம், அதை சமர்ப்பிப்பது. இது வெள்ளிக்கிழமை தோறும் நடக்கும். இது தவிர வருஷோத்சவங்களாக பல உற்சவங்கள் கொண்டாடப்படுகின்றன. முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது 4 பிரம்மோற்சவங்கள். தை மாதம் பூபதி திருநாள், மாசி மாதம் திருப்பள்ளியோட திருநாள், பங்குனி மாதம் ஆதி பிரம்மோற்சவம் பங்குனி உத்திர திருநாள், சித்திரை மாதம் விருப்பன் திருநாள். இந்த 4 உற்சவங்கள் பிரம்மோற்சவங்கள் நடக்கின்றன. அதிலே மாசி உற்சவத்திலே கொடியேற்றம் கிடையாது. அது திருப்பள்ளியோட உற்சவம் என்பதனாலே அதிலே கொடியேற்றம் கிடையாது. ஆனா மற்ற 3 உற்சவங்களிலே கொடியேற்றத்தோட உற்சவம் நடக்கின்றன. இந்த 4 உற்சவங்களிலே தை மாத உற்சவமும் மாசி மாத உற்சவமும் உத்தர வீதிகளிலே பெருமாள் புறப்பாடு கண்டருளி அனுகிரகிப்பார். பங்குனி மாதமும் சித்திரை மாதமும் உற்சவங்கள் நடக்கும் பொழுது சித்திரை திருவீதிகளிலே பெருமாள் புறப்பாடு கண்டருளுவார். இதிலே இந்த மாசி உற்சவத்திலே, மாசி பிரம்மோற்சவத்திலே, திருப்பள்ளியோட உற்சவத்திலே கடைசி 2 நாட்கள் மட்டும் பெருமாள் சித்திரை திருவீதிகளிலே எழுந்தருளுவார். இது 4 பிரம்மோற்சவங்கள். இனிமேல் வரிசை கிரமத்திலே ஒரு ஒரு உற்சவத்தையும் பற்றி சுருக்கமாக அனுபவிக்கலாம். சித்திரை மாதம் தொடங்கி அனுபவிக்கலாம். சித்திரை மாதத்திலே விருப்பன் திருநாள் என்று ஆச்சரியமாக பெருமாளுக்கு பிரம்மோற்சவம் கொண்டாடப்படுகிறது. இது விருப்பண்ண உடையார் என்கிற ராஜாவினாலே ஏற்படுத்தப்பட்ட உற்சவம். கலாப காலத்துக்கு பிறகு பெருமாளுடைய செல்வங்கள் எல்லாம் சூறையாடப்பட்டன. அதனாலே பெருமாள் மீண்டும் நன்றாக இங்கே சமிருத்தியாக உற்சவங்களை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த விருப்பண்ண உடையார் என்கிற ராஜா இங்கே சுற்றி இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களுக்கும் செய்தி அனுப்பி பெருமாளுக்கு உற்சவம் பண்ண வேணும், நீங்கள் எல்லாரும் திரவியங்களை கொண்டு வாருங்கள் என்று அறிவிப்பு வெளியிட, அதை கேட்டு எல்லா கிராமங்களிலிருந்தும் ஜனங்கள் பெரிய வெள்ளமாக வந்து பெருமாளுக்கு திரவியங்களை சமர்ப்பிக்கிறார்கள். அப்படித்தான் இந்த உற்சவம் தொடங்கப்பட்டது. இன்றளவும் நாம் இதை நன்றாக சேவிக்கலாம். இந்த சித்திரை மாதம் உற்சவத்தின் போது திருத்தேர் அன்று எல்லா கிராமங்களிலிருந்தும் வண்டி கட்டி கொண்டு பல ஜனங்கள் வருவார்கள். ஆயிரக்கணக்கிலே இங்கே ஜனங்கள் இருப்பார்கள். அனைவரும் வந்து தானியங்கள் என்ன, பழங்கள், முக்கியமாக பலாப்பழம், அதே போல பசுக்கள், இவற்றையெல்லாம் பெருமாளுக்கு தானம் கொடுத்து விட்டு போவார்கள். இந்த திருத்தேரன்று நாம் இங்கே நடப்பதே துர்லபம். ஏன்னா அவ்வளவு கூட்டம் இருக்கும். சித்திரை திருவீதிகளா இருக்கட்டும், முத்திரை திருவீதிகளா இருக்கட்டும், உள்ளே இருக்கக்கூடிய பிராகாரங்களா இருக்கட்டும், எல்லா இடங்களும் ஜனங்கள் நிறைந்திருப்பார்கள். எல்லாரும் திருத்தேர் சேவிக்க வருவார்கள். பெருமாளை நன்றாக மங்களாசாசனம் பண்ணிவிட்டு புறப்படுவார்கள். இது சித்திரை உற்சவம். பெருமாள் சில சில இடங்களுக்கு மண்டகப்படிக்கு வெளியிலே எழுந்தருளுவார். ஒரு ஒரு மண்டபத்திலிருந்தே புறப்பாடுகள் தொடங்கி வாகன புறப்பாடுகள் எல்லாம் நடக்கும். இது ஒவ்வொரு உற்சவத்திலே நடக்கக்கூடிய வைபவம். இந்த உற்சவங்களிலே முக்கியமாக யானை வாகனத்தன்று ஆண்டாள் நாச்சியார், உள்ளாண்டாள் சந்நிதியில் இருக்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியாரோட மாலை மாற்றல் நடைபெறும். இது யானை வாகனம் நடக்கும் பொழுது நடக்கக்கூடிய வைபவம். வெளியாண்டாள் கூடயும் மாலை மாற்றல் நடக்கும். அது பெருமாள் வெளியிலே சென்றுவிட்டு அந்த பக்கமாக எழுந்தருளும் பொழுது அந்த வெளியாண்டாள் சந்நிதியிலே மாலை மாற்றல் உற்சவம் நடக்கும். இது ஆண்டாள் நாச்சியாருக்குன்னு இருக்கக்கூடிய தனிப்பட்ட வைபவம். பெருமாள் மாலை மாற்றல் செய்வது என்பது ஆண்டாள் நாச்சியார் கூட மட்டும்தான். ஆனா மூன்று நாச்சியார்களோட சேர்த்தி நடக்கும். பெரிய பிராட்டியாரோட பங்குனி உற்சவத்திலே பங்குனி உத்திரத்தன்று சேர்த்தி, அதே பங்குனி உற்சவத்திலே ஆறாம் திருநாள் அன்று திரு உறையூருக்கு சென்று கமலவல்லி நாச்சியாருடைய சேர்த்தி, ஸ்ரீராமநவமி அன்று சேரகுலவல்லி நாச்சியாருடைய சேர்த்தி, நாச்சியார்களோட சேர்த்தி என்று வரும்பொழுது இந்த மூன்று நாச்சியார்களோட சேர்த்தி நடக்கும். ஆனா மாலை மாற்றல் என்பது பெருமாளுக்கும் ஆண்டாள் நாச்சியாருக்கும் நடக்கக்கூடிய வைபவம். இப்ப சித்திரை மாதம் உற்சவம் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். சித்திரை பிரம்மோற்சவம் அதை பார்த்தோம். அதுக்கு மேலே சித்திரை மாதத்திலே ஸ்ரீராமநவமி உற்சவம், அது முன்பே நாம் பார்த்ததை போலே சேரகுலவல்லி நாச்சியாருடைய சேர்த்தி திருமஞ்சனம் எல்லாம் நடக்கும். அடுத்து சித்திரை மாதத்திலே பூச்சாற்று உற்சவம், அதாவது வெளிக்கோடை உள்கோடை என்று 10 நாட்கள். இந்த கோடை உற்சவம் முதல் நாளிலிருந்து பெருமாளுக்கு சுற்றி இருக்கக்கூடிய இடத்திலே நீர் நிரப்பப்பட்டு, அதாவது கர்ப்பகிரகத்தை சுற்றி நீர் நிரப்பப்பட்டு, கர்ப்பகிரகத்துக்கு வெளியிலே நீர் நிரப்பப்பட்டு பெருமாளை குளிர்விக்க பண்ணுவார்கள் அடியார்கள். இது 48 நாட்கள் நடக்கும். தினந்தோறும் ஜலத்தை நிரப்பி அதற்கு பிறகு தினந்தோறும் ஜலத்தை வெளியேற்றுவது என்று பெருமாளுடைய அந்த சந்நிதியானது குளிர்ச்சியாக இருப்பதற்காக இந்த ஒரு கைங்கரியத்தை பண்ணுவார்கள். அப்படி 10 நாட்கள் இந்த கோடை உற்சவம் நடக்கும். இந்த கோடை உற்சவத்திலே பெருமாள் புஷ்பங்களை நிறைய சாத்திக் கொள்வார். உள் மணல் வெளியிலே பெருமாள் புறப்பாடு கண்டருளி அங்கே புஷ்பங்களை சாத்திக் கொள்வார். இந்த ஒரு உற்சவத்தின் போதுதான் பெருமாள் நம்பெருமாள் வெளியிலிருந்து வரக்கூடிய புஷ்பங்களை நன்றாக சாத்திக் கொள்வார். பொதுவாக நம்பெருமாளுக்கு நந்தவன மாலை தான் சமர்ப்பிக்கப்படும். வெளியிலிருந்து வரக்கூடிய மாலைகளை சாத்திக் கொள்ள மாட்டார். இந்த ஒரு உற்சவத்திலே 10 நாட்கள் பெருமாள் மாலை சாத்திக் கொள்வார். அதாவது வெளியிலிருந்து வரக்கூடிய புஷ்பங்களை சாத்திக் கொள்வார். இது சித்திரை மாதத்திலே பெருமாளுக்கு இந்த கோடை உற்சவமானது நடக்கும். பல உற்சவங்கள் இங்கே பெருமாளுக்கு எப்படி நடக்குமோ அதே போல தாயாருக்கும் நடக்கும். இங்கே 10 நாட்கள் பெருமாளுக்கு கோடை உற்சவம் போலவே தாயாருக்கும் உள்கோடை வெளிக்கோடை என்று 10 நாட்கள் நடக்கும். சித்திரை மாதத்திலே சித்ரா பௌர்ணமி உற்சவம் உண்டு. அம்மா மண்டபத்திலே தெற்கு தென்திருக்காவேரிக்கு பெருமாள் எழுந்தருளி கஜேந்திர மோட்சம் உற்சவம் அங்கே வைபவம் நடக்கும். இதெல்லாம் சித்திரை மாதத்திலே நடக்கக்கூடியது. அடுத்தது வைகாசி மாதத்திலே வசந்தோத்சவம், ஏக வசந்தம் என்று சொல்லுவார்கள். பெருமாள் வசந்த மண்டபத்துக்கு எழுந்தருளி அங்கே திருவாராதனம் கண்டருளி அங்கே எம்பெருமான் ஆராமமாக எழுந்தருளி இருப்பார். அது 9 நாட்கள் பெருமாளுக்கு வசந்தோத்சவம். அதே போல தாயாருக்கு 7 நாட்கள் வசந்தோத்சவம். இந்த வசந்தோத்சவத்தினுடைய முடிவிலே தான் பொதுவாக நரசிம்ம ஜெயந்தி காட்டழகிய சிங்கர் சந்நிதியிலே கொண்டாடப்படும். அது ஒரு வைபவம். அதுக்கு மேலே ஆனி மாதம் ஜேஷ்டாபிஷேகம் எம்பெருமானுக்கு நடக்கும். ஜேஷ்டாபிஷேகத்தின் போதுதான் பெருமாளுடைய கவச்சத்தை களைந்து திருமேனியை நேராக திருமஞ்சனம் பண்ணி மீண்டும் கவச்சத்தை சாத்துவார்கள். இந்த பெருமாளுக்கு, தாயாருக்கு, அதே போல காட்டழகிய சிங்கருக்கு, சக்கரத்தாழ்வார்க்கு என்றெல்லாம் இந்த ஜேஷ்டாபிஷேகம் நடக்கும். ஜேஷ்டாபிஷேகம் பெருமாளுக்கு நடந்த அடுத்த நாள் திருப்பாவாடை உற்சவம், நிறைய தளிகை சமர்ப்பிக்கப்படும். அது திருப்பாவாடை உற்சவம். அதே போல ஆடி மாதத்திலே ஆடிப்பெருக்கு 18ஆம் பெருக்குன்னு சொல்லுவார்கள். அன்றைய தினமும் நம்பெருமாள் தென்திருக்காவேரி அம்மா மண்டபம் எழுந்தருளி காவேரி தாயாருக்கு பகுமானங்கள் எல்லாம் கொடுப்பார். இது ஆடிப்பெருக்கு உற்சவம். அடுத்தது ஆவணி மாதத்திலே ஸ்ரீ ஜெயந்தி உற்சவம், அதுக்கு அடுத்த நாள் உரியடி உற்சவம், இது ரெண்டும் பெருமாளுக்கு நடக்கும்.
ஸ்ரீ ஜெயந்தி அன்று பார்த்தசாரதி பெருமாள் சந்நிதியில் இருக்கக்கூடிய கண்ணன் பெருமானுக்கும் 3 நாட்கள் ஸ்ரீ ஜெயந்தியை ஒட்டி முடிகிறா போலே நடக்கும். அதே போல விட்டல் கிருஷ்ணா சந்நிதியிலேயும் ஒரு நாள் உற்சவம் ஸ்ரீ ஜெயந்தி அன்று நடக்கும். இது ஸ்ரீ ஜெயந்தி வைபவம். அடுத்த நாள் உரியடி. அதற்கு அடுத்ததாக பவித்ரோத்சவம். இந்த பவித்ரோத்சவம் 9 நாட்கள் கொண்டாடப்படும் பெருமாளுக்கு. அதற்கு அடுத்ததாக நவராத்திரி உற்சவம். இதெல்லாம் ஐப்பசி மாதத்திலே நடக்கக்கூடியது. முதல்ல துலா காவேரி வைபவம், அதே போல நவராத்திரி உற்சவம் தாயாருக்கு 9 நாட்கள் கொண்டாடப்படும். தாயார் புறப்பாடு கண்டறிவார் 9 நாட்கள். அடுத்ததாக விஜயதசமி. விஜயதசமி அன்று பார்வேட்டை பெருமாள் அந்த உற்சவத்தை அனுபவிப்பார். ஐப்பசி மாதம் முழுக்க துலா காவேரி பெருமாளுக்கு தென்திரு காவேரியிலிருந்து தங்கக்குடத்திலே தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு பெருமாளுக்கு திருவாராதனத்துக்கு சமர்ப்பிப்பார்கள். அதற்கு அடுத்ததாக ஊஞ்சல் உற்சவம் பெருமாளுக்கு 9 நாட்கள், தாயாருக்கு 7 நாட்கள் ஊஞ்சல் உற்சவமானது நடக்கும். அடுத்தது கார்த்திகை மாதத்திலே கைசிக ஏகாதசி துவாதசி உற்சவம். பெருமாள் ராத்திரி முழுக்க கைசிக புராணம் கேட்டு போர்வையெல்லாம் சாற்றுவார்கள். அது கைசிக ஏகாதசி துவாதசி உற்சவம். அடுத்த நாள்
பராசர பட்டர், வேதவியாச பட்டர் வம்சத்தவர்களுக்கு பிரம்மரதம் நடக்கும்.
அடுத்தது திருக்கார்த்திகை தீபம், தீபோத்சவம். அந்த கார்த்திகை தீபத்தன்று பெருமாளிடத்திலிருந்து எண்ணெய் அலங்காரம் எல்லா ஆழ்வாராச்சாரியர்கள் சந்நிதிக்கும் கொண்டு செல்லப்படும். அது திருக்கார்த்திகை தீபோத்சவம். அதற்கடுத்து தனுர் மாசம் 30 நாட்கள் மார்கழி மாதம் முழுக்க தனுர் மாச உற்சவம். பெருமாளுக்கு திருப்பள்ளி எழுச்சி. அது அரையர் சுவாமியாலே விண்ணப்பிக்கப்பட்டு அந்த தனுர் மாதம் முழுக்க வைபவமாக நடக்கும். தனுர் மாதத்திலேயே பெரும்பாலும் அத்தியன உற்சவம் சேர்ந்து நடக்கும். அத்தியன உற்சவம் இங்கே பெருமாளுக்கு 22 நாட்கள் திருநெடுந்தாண்டகம் தொடங்கி 10 நாட்கள் பகல் 10, 10 நாட்கள் ராப்பத்து, அதற்கு பிறகு ஒரு நாள் இயற்பா என்று மொத்தமாக 22 நாட்கள் அத்தியன உற்சவம் நடக்கும்.
பெருமாள் அத்தியன உற்சவம் முடிந்த பிறகு 11 நாட்கள் தாயாருக்கு அத்தியன உற்சவம் நடக்கும். அதற்கு பிறகு தை மாதம் முதல் நாள் சங்கராந்தி, பெருமாள் சங்கராந்தி மண்டபத்துக்கு எழுந்தருளி அங்கே திருப்பாவை சாற்றுமறை நடக்கும். அதற்கு அடுத்த நாள் கணு பார்வேட்டை நடக்கும். அதற்கு பிறகு தை உற்சவம், பூபதி திருநாள் என்று கொண்டாடப்படக்கூடிய உற்சவம், அது பிரம்மோற்சவம் கொண்டாடப்படும். அதுக்கு மேலே மாசி மாதம் தெப்போத்சவம், திருப்பள்ளியோட உற்சவம். பெருமாள் 8ஆம் நாளும் 9ஆம் நாளும் தெப்ப மண்டபத்துக்கு எழுந்தருளி 8ஆம் நாள் தெப்பத்திலே எழுந்தருள்வார், 9ஆம் நாள் தெப்ப மண்டபத்துக்கு எழுந்தருள்வார். இப்படி 2 நாட்கள் அங்கே போய்விட்டு திரும்ப வரும்பொழுது சித்திரை திருவீதிகளிலே வழியாக வந்து ஆஸ்தானத்தை அடைவார். இது மாசி திருப்பள்ளியோட உற்சவம். அடுத்தது பங்குனி மாதம் பங்குனி உத்திர உற்சவம், பெரிய பிரம்மோற்சவம், ஆதி பிரம்மோற்சவம்னு சொல்லுவார்கள். இது பங்குனி திருக்கல்யாண உற்சவம். இந்த பங்குனி உற்சவத்திலேயும் பெருமாள் ஜீயபுரம் புறப்பாடு அனுபவிக்கிறார். ஒரு மூதாட்டிக்காக இங்கிருந்து ஜீயபுரம் என்ற இடம் வரைக்கும் சென்று அங்கே தத்யானம் அமுது செய்கிறார். அதற்கு பிறகு 6ஆம் திருநாள் அன்று உறையூர் திரு உறையூர் திவ்யதேசத்துக்கு சென்று கமலவல்லி நாச்சியாருடைய சேர்த்தி உற்சவம் கண்டருளுகிறார். கடைசியாக பங்குனி உத்திரத்தன்று மட்டையடி தாயாருடைய சேர்த்தி உற்சவம், ராத்திரி முழுக்க திருமஞ்சனம் அதெல்லாம் முடிந்து அடுத்த நாள் கோரத்தத்திலே பெருமாள் எழுந்தருளுகிறார். இதிலே மட்டையடிக்கு முதல் நாள் பெருமாளுக்கு வையாளி உற்சவம் கொண்டாடப்படுகிறது குதிரை வாகனத்திலே. இந்த வையாளி என்பது 4 முறை நடக்கிறது. அத்தியன உற்சவத்திலே திருவேடுபுரி உற்சவம் வையாளி கண்டருவார். அது உள் மணல் வெளியில நடக்கும். திருமங்கையாழ்வார் எழுந்தருளி அந்த உற்சவம் நடக்கும். தை மாதம் பிரம்மோற்சவத்திலே பெருமாளுக்கு வையாளி தை தேருக்கு அருகிலே, தெற்கு வாசலுக்கு அருகிலே நடக்கும். பங்குனி உற்சவத்தின் பொழுது கோரதத்துக்கு அருகிலே இந்த வையாளியானது நடக்கும். சித்திரை மாதத்திலே பிரம்மோற்சவத்தின் போது சித்திரை தேருக்கு அருகிலே பெருமாளுக்கு வையாளி நடக்கும். ஆக 4 முறை இங்கே வையாளி, அதாவது குதிரை வாகனத்திலே பெருமாள் வேகமாக சுற்றி திரிந்து திருவேடுபரி உற்சவமானது கொண்டாடப்படுகிறது. இது பங்குனி உற்சவத்தில் நடக்கக்கூடியது. அதே போல திருத்தேர் என்று வரும்பொழுது தைத்தேரிலே பெருமாள் உபய நாச்சிமார்களோட எழுந்தருள்வார். நான் சித்திரை தேரும் பங்குனி தேரும் பெருமாள் மட்டும் தனியாக எழுந்தருள்வார். இப்படி ஒரு ஒரு உற்சவத்திலே ஒரு ஒரு வைபவம் நடக்கும். இப்படி பங்குனி மாதத்திலே பங்குனி பிரம்மோற்சவம், ஆதி பிரம்மோற்சவம், கடைசியாக உகாதி உற்சவம். அது பெருமாளுக்கு இங்கே பஞ்சாங்க சிரவணத்தோட ஆழ்வாராச்சாரியர்கள் எழுந்தருளி பெருமாளிடத்திலே மரியாதை பெறுவார்கள். இதே போல தீபாவளி அன்றும் ஆழ்வாராச்சாரியர்கள் எழுந்தருளி பெருமாளிடத்திலே பகுமானத்தை பெறுவார்கள். இது 2 நாட்கள், தீபாவளி மற்றும் உகாதி, இந்த 2 நாட்கள் ஆழ்வாராச்சாரியர்கள் எழுந்தருளி மரியாதை பெறுவது என்று ஒரு கிரமம். இப்படி இங்கே இந்த ஸ்ரீரங்கம் திவ்யதேசத்திலே பல பல உற்சவங்கள் பெருமாளுக்கும் தாயாருக்கும் ஆச்சரியமாக நடக்கின்றன. இதே போல ஆழ்வாராச்சாரியர்கள் உற்சவங்களும் உண்டு. அதை பற்றி அடுத்த காணொலியிலே காணலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.